ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த வீடியோவில் திருமூலரும் பாரதியாரும் இயேசு கிறிஸ்துவை பற்றி என்னென்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது, திருமூலர் தமது பாடல் திருமந்திரத்தில் இவ்வாறு இயேசுவை குறிப்பிடுகின்றார். விண்ணின்றிழுந்து வினைகீடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றுருக்கி யோரைப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறு தானே. இந்த பாடலின் அர்த்தம் என்ன தெரியுமா? விண்ணின்றிழுந்து என்றால் விண்ணுலகிலிருந்து இறங்கி என்று பொருளாகும். கடவுள், அதாவது இயேசு கிறிஸ்து, அப்படியாக இப்பூ உலகத்திற்கு இறங்கி வர காரணம் என்ன? மானிடரின் பாவ வினைகளை போக்கி அவைகளை ஈடு செய்வதற்காக மாம்சத்தாலான உடலோடு கூடிய ஒரு மனிதனாக கடவுள் இயேசு கிறிஸ்து அவதாரம் எடுத்தார் என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார். பலி கொடுப்பதைத்தான் நம் நாட்டில் காவு கொடுத்தல் என்று சொல்லுகிறோம். பாவமாகிய களிம்பினை நீக்குவதற்கு தம்முடைய உடலை காவு மரத்தில் பலியாக கொடுப்பதற்காக கடவுள் மனித அவதாரம் எடுத்து இப்பூவுலகத்திற்கு வந்தார். அந்த கடவுள்தான் இயேசு கிறிஸ்து. ஒரு மனிதனுடைய பாவம் நீக்குவதால் அவனுக்கு ஆனந்தம் பொங்குகிறது. பாவ கண்களை மாற்றி புதிய கண்களை கடவுள், அதாவது இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். இதுதான் திருமூலர் அவதார கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கும் விளக்கமாகும். விண்ணுலகிலிருந்து இறங்கி வந்து மக்களின் பாவங்களை நீக்குவதற்காக தம்முடைய உயிரையே காவு கொடுக்கும்படி மனிதனாக வந்தவரே அவதாரம் என்று அழைக்க தகுதியானவர் என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார். இந்த அவதாரம்தான் இயேசு கிறிஸ்து. இவரே மண்ணுலகின் பாவங்களை நீக்கி மண்ணுலகை ரட்சிக்க இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார். இந்த இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து பாவங்களை சுமந்து இரத்தம் சிந்தி சிலுவையிலே வெற்றி பெற்று மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் இந்த இயேசு கிறிஸ்து. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியை அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். இந்த பலிதான் இயேசு கிறிஸ்து. இவர் நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இந்த உலகத்திற்கு வந்தார். இவரை அருமையாக திருமூலர் தமது பாடல்களில் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக நம் பாரதியார் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார் தமது பாடல்களில்?
என்று பார்ப்போம். அவதாரமாக நாம் கருதும் மூவரை பற்றி பாரதியார் தமது பாடலில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான், பலர் புகழும் ராமனுமே யாற்றில் வீழ்ந்தான். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டு இறந்தார். ஜாரஸ் என்கிற வேடன் எய்த அம்பினால் கண்ணன் மாண்டு போனான். காட்டாற்றில் இறங்கிய ராமன் ஆற்றோடு போய்விட்டான். மனிதனாக பிறக்கும் எவருமே இறப்பு என்பது உறுதி. மனிதனாக பிறந்த கடவுளுமே இதற்கு விதி விலக்கல்ல. ஆனால் மரணம் கடவுளை வெல்ல முடியுமா? முடியாது. மேலே குறிப்பிடும் மூவரும் இறந்து விட்டதாக குறிப்பிடும் பாரதியார் அவர்களில் ஒரே ஒருவருக்கு மட்டுமே விலக்கு அளிக்கின்றார். ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான் எழுந்துயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில் நேசமா மரியா மக்தலேனா நேரிலே இந்த செய்தியை கண்டாள். இந்த பாடலில் ஈசன் என்பவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து மட்டுமே மரணத்தை வென்று உயிரோடு எழுந்தார் என்று பாரதியார் தமது பாடல்களில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற வசனத்தின்படி இயேசு உயிர்த்தெழுந்தார். இதனையே பாரதியார் தமது பாடல்களிலும் குறிப்பிடுகின்றார். யோவான் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீசருக்கு அறிவித்தாள். இந்த மகதலேனா மரியாள் இயேசுவின் உயிர்த்தெழுதலை கண்டாள். இதனையே பாரதியாரும் தமது பாடல்களில் குறிப்பிடுகின்றார். ஆம், பாரதியாரும் திருமூலரும் இவ்வாறு தமது பாடல்களில் இயேசுவை நம்பி பாடுகின்றனர்.